Sir வந்து ஃபஸ்ட் டைம் எனக்கு சப்ஜெக்ட் சொல்ல கால் பண்ணுறப்போவே எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷன் இருந்தது இந்த ரோல் பற்றி எடுத்துகிட்டு வரப்போவே. Because like let it be entertainment, let it be business, but அதை தாண்டி நமக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்னு நான் ரொம்ப நம்புகிறேன். அதே நம்பிக்கை சாருக்கும் இருந்ததுனால தான் என்னவோ இந்த ப்ராஜெக்ட் ரெண்டு பேர்னாலே ஒத்து பண்ண முடிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். Because அவர் சொல்கிறப்போ எனக்கு எப்போதுமே ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஆஹ் அது ரியாலிட்டியாக இருந்தாலும் அதை நம்ம அப்படி காட்டிடக்கூடாது அப்படின்னு, ஏன் ஒரு பாசிட்டிவாக ஒரு ஹோப் கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயங்கள் என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தாலும் கொடுக்க முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு எப்பொழுதுமே இருந்துகிட்டே இருந்திருக்கு. ஸோ அதனால சார் கேட்டப்போ எனக்கு குவைட் என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாத மாதிரி இருந்தது. அப்புறம் அவரோட கன்விக்ஷன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. Then he convinced me actually. So அதுக்கப்புறம் தான் we finally ended up with this. And அதுக்கப்புறம் அந்த ரோல் எடுத்து பண்ணுறதுக்கு அப்புறமா ஆஹ் அவ- அவ- அந்த மொத்த சப்ஜெக்டே அது எவ்வளோ ஒரு சோஷியலி ஒரு ரெஸ்பான்சிபிளான ஒரு சப்ஜெக்ட் அப்படின்னு பார்க்கறதுக்கு அப்புறம் தான் கண்டிப்பாக இதில் ஒரு பார்ட்டாக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். So I am extremely proud and glad to be a part of this subject sir. So thank you so much for you know having me with this. And Jaffer sir, கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஃபீமேல் சென்ட்ரிக் சப்ஜெக்ட், அதுவும் இப்போ இருக்கக்கூடிய இந்த டைமில் இப்படி ஒரு மெசேஜ் கன்வே பண்ணுறதுக்கு I do not know like எவ்வளோ பேர் ரெடியாக இருப்பாங்க அப்படின்னு. ஸோ அவ்வளோ சப்போர்ட் கொடுத்துருக்காங்கன்னு இவங்கெல்லாம் சொல்கிறத வச்சு தெரிய வருது. So thank you thank you so much sir for that. அப்புறம் ஷூட்டிங் டைமில் I really had a fun time working with Kayal and Anandhi and Dushi, because like அவங்க ரெண்டு பேருமே ஒரு ஃபர்ஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் மாதிரி ஜாலியாக இருப்பாங்க. லைட் கேமரா ஆக்ஷன் சொன்னால் டக்குன்னு பெர்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. நான் மட்டும் பேன் உட்காந்துருப்பேன் பேக் சீட்டில். So then I'm a big fan of துஷியோட டான்ஸுக்கு. So you guys will witness it on screen. So thank you so much. அப்புறம் head master Karthik sir, so கண்டிப்பாக அவரை பற்றி பேசியே ஆகணும். அவர் எப்போ ஃபோன் பண்ணாலும் எனக்கு ஒரு பெரிய பயம் வந்துட்டே இருக்கும். Because அப்படி அவர் அவர் டோனே அப்படி மிரட்டுற மாதிரி இருக்கும். But it was fun working with. And முக்கியமாக சொல்லணும்னா ப்ரொடியூசர் சாருக்கு உங்களோட ஒரு ரூபா கூட வீணாக போயிருக்காதுன்னு நான் நினைக்கிறேன் sir. Because I was about to take flight. ஃப்ளைட்டுக்கு நான் கிளம்பிட்டேன் ஷூட் முடிச்சுட்டு. அப்போது சடனாக விக்ரம் ஏடி கால் பண்ணுறாரு, மேம் மேம் ஒரே ஒரு சீன் மட்டும் மிஸ் ஆயிருக்கு, திருப்பி வரீங்களா, வந்து முடிச்சு கொடுத்துட்டு போறீங்களா அப்படின்னு. So whichever the days I was working, I was completely occupied. So அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது, மன நிறைவாக இருந்தது. கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணாலும் ஒரு கம்ப்ளீட்லி பிஸியான ஒரு ஷெட்யூலில் ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அண்ட் அதே அஹ், அதே சந்தோஷம் உங்களுக்கும் பார்க்குற எல்லாருக்கும் அந்த ஸ்க்ரீனில் அந்த மெசேஜ் அப்படி கன்வே ஆகும்னு நான் நம்புகிறேன். So thank you thank you so much for having me. That's all. Thank you.